அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியுங்களா? முட்டை வறுத்த சோறு. அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? எக் ஃப்ரைட் ரைஸுங்க. நம்மளுடைய நிறைய சகோதரர் சகோதரிகள் எல்லாருமே வெளியூரில் போய் தங்கி படிப்பாங்க. அவங்களுக்கு வீட்டு சாப்பாடு சாப்பிடணும் போல் இருக்கும், ஆனால் கிடைக்காது. வெளியில் தான் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்காக தாங்க இந்த உணவு மிகவும் எளிமையான முறையில் சட்டுன்னு செஞ்சிடலாங்க. சரி, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாருங்கள். முதல்ல ஒரு அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு வானிலை வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நான் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அதோட ஒரு பச்சை மிளகாவும் வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். இப்போ அதை வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதக்க வேணாங்க. அதோட கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த முட்டை வறுத்த சோறுக்கு வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்க வேணாம். கொஞ்ச நேரம் இந்த மாதிரி நிறம் மாறினதும் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட இஞ்சி பூண்டு விழுது இல்லைன்னா பரவாயில்லைங்க. இஞ்சி தனியாக பூண்டு தனியாக வாங்கிட்டு வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அதுவுமே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் ஒரு ஓரமாக அதை தள்ளி விட்டுட்டு ரெண்டு மொ முட்டையை அதில் உடச்சி ஊற்றிக்கலாங்க. நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இந்த சாப்பாடு வந்து ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். முட்டையை உடச்சி ஊற்றுனதுமே கிளறிடாதீங்க. அது அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுலேயே கொஞ்சமாக தூள் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறைய இல்லைங்க, கொஞ்சமாக தூள் உப்பு. உங்கள் காரத்துக்கு வேணும்னா மிளகாத்தூள், அப்படி இல்லைன்னா மிளகு பொடியை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மிளகாத்தூள் தாங்க இதில் சேர்த்துருக்கேன். பாருங்கள், அது இப்போ தான் கொஞ்சம் வேக வந்து வேக ஆரம்பிச்சிருக்கு. வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. நான் சக்தி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
நான் பேசுகிறதுல எதுனா பிழையோ தவறோ இருந்தால் தயவு செஞ்சு எல்லோரும் என்னை மன்னிச்சிடுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து முட்டையோடு சேர்த்து கிளறிட்டு இப்போ நம்ம சோறு வடிச்சிருக்கிறத போட்டுக்கலாம். நான் இந்த வறுத்த சோறுக்கான பொடி விற்கிது இல்லைங்களா, அது கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சுவை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்னு சொல்கிறதுக்காக இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக தாங்க சேர்த்தேன், அதிகமாக சேர்த்துக்கல. ஆனால் நிஜமாவே நல்லா இருந்ததுங்க. எந்த சாப்பாடாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் இந்த பாஸ்மதி அரிசி வருது அந்த சாப்பாடு தான் போடணுமா அப்படின்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் வீட்டில் வடிச்சிருக்க சாதம் சாப்பாடு இருக்குது, குழம்பு இல்லை, என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த முறையில் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்க, வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த முட்டை வறுத்த சோறு. இறுதியாக கொத்தமல்லி தூவி நல்லா கிளறிட்டு எல்லாருக்கும் பரிமாறணுன்னா நம்மளுடைய முட்டை வறுத்த சோறு தயார். நன்றி, வணக்கம். Tamizhum suvaiyum பரவட்டும்.